தீபாவளி நெருங்கிருச்சு, இன்னும் அதிரசத்துக்கான மாவு நம்ம இன்னும் ரெடி பண்ணவே இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? கவலையை விடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் 3 பொருளை வச்சு இன்றைக்கி நான் சூப்பரான இன்ஸ்டன்ட் ரவா அதிரசம் தான் சொல்லி தந்திருக்கேன். இது வரைக்கும் அதிரசம் செஞ்சதே இல்லை அப்படின்னு நினைக்கிற பிகினர்ஸாக இருந்தாலும் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அந்தளவுக்கு நான் கிளியராக சொல்லி தந்திருக்கேன். இது சாப்பிட்றதுக்கு அரிசி மாவில் செஞ்ச அந்த அசல் அதிரசம் மாதிரியே இருக்குங்க. ஸோ இதை எப்படி செய்கிறதுங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் and welcome back to Hira's Samayal. இப்போ இந்த அதிரசம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்து
1 கப்பு ரவை சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த கப்பால் வேணாலும் அளந்துக்கலாம். அதே கப்பால் தான் மற்ற பொருட்களையும் மெஷர் பண்ணிக்கணும்.
இந்த ரவையை லோ ஃப்ளேமில் வறுத்துக்கிட்டு இருக்கேன். கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, ஆனால் நல்ல ஒரு வாசனை வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த ரவையை லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் 2 கப்பு பால் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். பால் சேர்த்து கலரும் போது கட்டி கட்டியாக ஆன மாதிரி தெரியும். இதை கலந்து விட கலந்து விட அந்த கெட்டியெல்லாம் போயிடும். ஒரு நிமிஷம் போல் இதை நம்ம நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு அகலமான பேன் வச்சு 1 கப்பு சுகர் எடுத்திருக்கோம், வெள்ளை சர்க்கரை. இதுக்கு பதில் நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா உருண்டை வெல்லம், அச்சு வெல்லம் எது வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். 1 கப்பு சர்க்கரைக்கு 1 கப்பு தண்ணி சேர்த்து இது நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தீபாவளிக்கு தேவையான ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ்லாம் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை மேலே ஐகார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதோடு நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா Hira's Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ இந்த சர்க்கரை பாகு நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், நல்ல கலராக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இந்த கலர் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சர்க்கரை பாகு கம்பி பதம் வரணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக இந்த பிசு பிசுப்பு வந்தாலே போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். நல்லா ஹீட்டாகவே இருக்கணும், அதனால நம்ம டைட்டாக மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். அந்த 10 நிமிஷத்தில் அது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அதில் கொஞ்சமாக சோடாப்பு, அதாவது ஒரு 1/2 டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா சேர்த்து கொஞ்சமாக ஸ்வீட்டை எடுத்து கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா சப்பாத்தி மாவு பிசையிறது போல் பிசைஞ்சிக்கலாம்.
நம்ம ஊற்றின பால் எல்லாத்தையும் அந்த ரவை நல்லா உறிஞ்சிருக்குங்க, டைட்டாக இருக்கும். அழுத்தமாக இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணியாவது இல்லை காய்ச்சி ஆற வச்ச பாலாவது சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கிறேன். எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசைகிறோமோ அந்த அளவுக்கு அதிரசம் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நமக்கு மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை அப்படியே வச்சுட்டு நம்ம ஒரு சப்பாத்தி கட்டையில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாவை நான் ரெண்டு பாகமாக பிரிச்சிருக்கேன். ஒரு பாகத்தை வச்சு இதை நம்ம வந்து நல்லா தேய்ச்சிக்க போகிறோம். ரொம்ப தின்னாக, அதாவது ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தடிமனாக தான் இருக்கணும். இந்த அளவுக்கு நம்ம லைட்டாக இதை தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நல்லா எட்ஜஸ் ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். நீங்கள் டம்ளராவது டப்பாவாவது எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துடலாம். இதை தூக்கி போட்டுற வேணாம். அதை நம்ம மறுபடியும் பிசைஞ்சு இதே மாதிரி செஞ்சுக்கலாங்க. இது எந்த அளவுக்கு திக்காக இருக்கணும்னா பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். மீதம் இருக்கிற எல்லா மாவுலேயும் நம்ம இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் பொரிக்க போகிறோம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் நம்ம ஆயில் சேர்த்து இந்த அதிரசம் எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம்.
இது நம்ம திருப்பி விட திருப்பி விட எந்த அளவுக்கு அப்படியே உப்பி வந்திருக்கு பாருங்கள். அப்பப்போ திருப்பி விட்டு இதை நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதிரசத்தை எப்போவுமே எடுக்கும்போது அதில் உள்ள எண்ணெய் எல்லாத்தையும் வடிகட்டிடணும். இந்த மாதிரி நம்ம வடிகட்டிட்டு தான் அதை எடுத்து சர்க்கரை பாவில் போடணும். இப்போ எல்லா அதிரசத்தையும் நம்ம இதே மாதிரி ஆயில் எல்லாத்தையும் வடிகட்டிட்டு சர்க்கரை பாகில் போட்டுட்டு கொஞ்சமாக இது போல் சர்க்கரை பாகை மேலே ஊற்றி விடலாம். ஒரு 3 நிமிஷம் அது அப்படியே இருக்கட்டும். அந்த கேப்பில் நம்ம பேலன்ஸ் இருக்கிறது எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் எல்லா அதிரசத்தையும் சேர்த்து நம்ம அந்த சர்க்கரை பாகில் போட்டு இப்படிக்கா 3 நிமிஷம் அப்படிக்கா 3 நிமிஷம் திருப்பி போட்டு மேக்ஸிமம் 10 மினிட்ஸ் வரைக்கும் தான் அந்த சர்க்கரை பாகில் அது இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அதுலேருந்து எடுத்துடணுங்க, இல்லைன்னா உடஞ்சிரும். அப்படியே நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் 3 பொருளை வச்சியே ஒரு சூப்பரான அதிரசம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதோட டெக்ஸ்சரை பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த அதிரசம் ஜூஸியாக இருக்குன்னு. இந்த மாதிரி சாஃப்டான அதிரசம் உங்களாலையும் ஈஸியாக செய்ய முடியுங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற அளவுகளோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் சூப்பராக வரும். இந்த ஃபெஸ்டிவலுக்கு ரொம்ப சுலபமாக இந்த அதிரசத்தை செஞ்சு அசத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம Hira's Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.